அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தும் எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் அது தேர்தலில் எடுபடாது என கூறியுள்ள திருநாவுக்கரசர் தமிழ்நாட்டில் தனக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தாலும் வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார்.
அகில இந்திய அரசில் உள்துறை அமைச்சராக இருக்கார். ஆர்எஸ்எஸ் நாடு முழுவதும் இருக்கிற ஒரு அமைப்பு. தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்தியாவில் இருக்கிற முக்கியமான அமைப்புகளில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபிக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதனுடைய தலைவரையோ மத்திய அமைச்சரையோ தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் என்ன வந்தாலும் த என்ன வந்தாலும் எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஏங்க, நான் சட்டமன்றத்தில் ஆறு தடவை எம்எல்ஏ இருந்துட்டேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து ஒரு செல்வாக்கான அந்த மக்கள் நாயகற்ற அவருடைய நெருக்கமான அமைச்சராக இருந்துட்டேன். துணை சபாநாயகர் இருந்தேன். எல்லா பதவியிலும் இருந்தாச்சு. டெல்லியிலேயே அமைச்சராக இருந்தாச்சு. சட்டமன்றத்தில் எல்லாம் நிற்கிறதுக்கு எனக்கு ஆசை இல்லை. சட்டமன்றத்தில் நிற்கவும் மாட்டேன். தமிழ்நாட்டில் அமைச்சர் கொடுத்தா கூட நான் அமைச்சராக இருக்க மாட்டேன். ஆனால் ஒரு சின்ன ஆசை எம்பிக்கு இருக்குது, முடிஞ்சால் நிற்பேன்.